வணக்கம். நம்முடைய தமிழகத்தில் என்னென்ன அரிய செய்திகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் தேடி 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 கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அதாவது தமிழ் ஒரு பக்கம், தொல்லியல் ஒரு பக்கம், அறிவியல் ஒரு பக்கம், சித்த மருத்துவம், இயற்கை வேளாண்மை மற்றும் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அஞ்சில் பாலை நம்மகிட்ட இல்லை, மணல் சார்ந்த இடம், மழை பெய்யாட்டி அது பாலை ஆயிரும்னு இளங்கோவடிகள் சொல்கிறாரு. இதில் பூரா கோயிலாக இருக்குது, போலா கோயிலாக இருக்குன்னு சில பேர் கவலைப்படுறாங்க. ஆனால் அந்த கோயில்கள் எதுக்காக இருந்தது அப்படின்னா, இன்றைக்கி இருக்க மாதிரியான சூழலை வச்சுக்கிட்டு நம்ம கற்பனை பண்ணக்கூடாது. 1000 ஆண்டுகளுக்கு முதல்ல எல்லா மக்களையும் ஒன்று திரட்ட வேண்டும், எல்லா மக்களும் இயல்பாக ஒரு இடத்துல கூடணும் அப்படின்னா அதுக்கு எப்படின்னா, இப்போ நீங்கள் எப்படி திருச்சபைகள்னு சொல்லி அவங்க சர்ச்சிலையும் இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய பள்ளிவாசலையும் கூடுறாங்களோ அது மாதிரி நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பொதுமக்கள் கூடுவதற்கு, மகிழ்வதற்கு, ஒழுக்கங்கள் இதுகளை கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு இடத்தை உண்டாக்குறாங்க. அப்படி உண்டாக்குற போது அது வெறும் கோயில் பொழுதுபோக்கு இடம் மட்டுமா? இல்லை. அதில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ நான் சமீபத்தில் காஞ்சிபுரம் போகிற போது உத்திரமேரூர் வழியாக போனேன். நான் ஏற்கனவே பல முறை போயிருக்கிறேன். அந்த உத்திரமேரூர் என்ன சிறப்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் ஜனநாயக முறை வந்துருச்சு, நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம் அப்படி இப்படின்லாம் எல்லாம் சொல்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகளை அவர்களுடைய தகுதியை வைத்து மக்களே தேர்ந்தெடுக்கிற முறை ஜனநாயக முறைன்னு சொன்னால், அது 9ஆம் 10ஆம் நூற்றாண்டுகளிலேயே தமிழ்நாட்டில் உத்திரமேரூரில் இருந்திருக்கு. நம்புறீங்களா? வாக்குச்சீட்டு முறை, நம்ம போய் ஓட்டு போட வேண்டியதில்லை. ஆனால் எல்லாரையும் வரவழைச்சு அங்கே வச்சு குடவோலை முறையில் ஒருத்தருடைய பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் ஊர் தலைவராக, பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கிறார். இந்த ஊர் எங்கே இருக்குது, இது எந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பல்லவர்கள் ஆண்டிருக்காங்க, சோழர்களும் பிற்கால சோழர்கள் ஆண்டிருக்கிறாங்க. அதே போல் பராந்தக சோழன், குலோத்துங்க சோழன் காலம் வரைக்கும் இருந்திருக்கு. அதுக்கடுத்து தெலுங்கு மன்னர்கள் ஆண்டிருக்கிறாங்க. விஜயநகர பேரரசனுடைய எல்லைக்கு உட்பட்டு இருந்திருக்குது. இது பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த ஊர் பேரை வச்சு பார்க்குற போது இது அந்தணர்களுக்கு தானமாக தரப்பட்ட சதுர்வேதி மங்கலங்களில் ஒன்றாகத்தான் இது பேர் இருக்குது. இப்போ நான் சொல்கிற பேர்களை பாருங்களேன். ராஜசந்திர சோழ சதுர்வேதி மங்கலம், விஜயகண்ட கோபால சதுர்வேதி மங்கலம், வடபேரு மங்கை, உத்திரமேலூர், பாண்டவவன, பஞ்சவரத சேத்திரம், இப்படியான பேர்கள் இதுக்கு இருக்குது. இதெல்லாம் காலகாலமாக வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்போ நம்ம எந்த இது ஆட்சிக்கு வருதோ அதுக்கேற்றபடி பேர் வைக்கிறோம் இல்லையா? எப்படி கலைஞர் பேரில் எல்லாம் வைக்கிறோம், அண்ணா பேரில் வைக்கிறோம், பெரியார் பேரில் வைக்கிறோம், எம்ஜிஆர் பேரில் வைக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் இவங்க ஆண்ட காலத்தில் வைக்கிறது தான். இது நம்ம பழைய நாகரிக முறை தான் இது. சரி, இப்போ இந்த முக்கியமானது என்ன அப்படின்னா, இங்கே ஒரு பெரும் பகுதி, மேடான பகுதி இருந்திருக்குது. கோவிலுக்கான இடமும் இருந்திருக்குது. ஊர் சபையை சேர்ந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து, அதாவது பெரும்பாலும் இங்கே அந்தணர்கள் தான் அதிகமாக இருந்திருக்கிறாங்க. அதை சுற்றி மற்ற இனத்து மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இதில் தேர்தல் நடந்த முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குடவோலை முறை. குடம் கொண்டு வந்து வைக்கப்பட்டு மண்பானை, அதில் தகுதியானவர்களுடைய பெயரை எழுதி அந்த பானையில் இட்டு அந்த ஒவ்வொரு பகுதியாக பஞ்சாயத்துகளாக பிரிக்கப்பட்ட பகுதியில் இருந்த தலைவர்களை எல்லாம் அங்கே வரவழைச்சு உட்கார வச்சு, இது பற்றி எதுவுமே அறியாத ஒரு சிறுவனை உள்ள கையை விட்டு எடுக்க வச்சு அதை எடுத்து பிரித்து அத்தனை பேர் கண்ணுக்கு முன்னாடியும் அதை படிக்க சொல்லி பிறகு அவர் தான் அந்த ஊர் தலைவராக நியமிக்கப்படுகிறார். சரி, என்னென்ன தகுதி அவங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டால், அதில் அவருக்கு கால்வேலி நிலம், அதாவது ஒரு வேலி அப்படின்னா 6.25 ஏக்கர் இது மாதிரி நிலம் இருக்கணும் ஒன்று, சொந்த வீடு இருக்கணும் 2, உண்மையும் நாணயமானவராகவும் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் வரிசையாக சொல்கிறாங்க. கல்வியாளராக இருக்கணும், நாணயமானவராக இருக்கணும், எல்லாம் இருக்கணும். சரி, யார் வரக்கூடாதுங்கிறதும் இதில் இருக்குது. அதுதான் பெரிய ஆச்சரியம். அதில் பிறர் மனை நினைப்பவர்கள், தங்களுடைய ஒழுக்கத்திலிருந்து தாழ்ந்தவர்கள், இவங்கெல்லாம் இதில் வந்து இந்த பேர் எழுதப்பட மாட்டாது. சரி, பதவிக்கு வந்த பிறகு ஏதேனும் தவறு செய்வார்களே ஆனால் அந்த தவறு செய்பவர்கள் எல்லாம் தவறு செய்தவர் மட்டுமல்லாமல் அவர் சொந்தக்காரர்கள் அத்தனை பேரும், யார், அவருடைய மனைவி வீட்டு ஆட்கள், மாமனார் வீட்டு ஆட்கள், இவருடைய சகோதரர்கள், மருமகன் மருமகள், இத்தனை பேருடைய பேரும் அதில் போடப்பட்டு இப்படியானவர்கள் எல்லோரும் தண்டிக்கப்படுவார்கள். இதெல்லாம் நடந்தது எப்போ? 1000 வருஷத்துக்கு முதல்ல. இப்போ பாருங்க, நம்ம நினைக்கிறோம் உடனே அந்த காலத்துலலாம் பூரா நல்லவங்க, அந்த காலத்துலேயும் நல்லவங்க இருந்திருக்காங்க, அந்த காலத்துலேயும் ஏதேனும் பிழை செய்தவர்களும் இருந்திருக்காங்க. அப்போ அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடாது. எங்கள் பேராசிரியர் தோ பரமசிவன் சொல்வார், தேர்தல்னா என்ன அப்படின்னா, எங்கள் இந்த ஆசிரியர் தேர்தல் நடக்கும்ல, அப்போ சொல்லுவார், யார் வர வேண்டும் என்று முடிவு செய்வதை காட்டிலும் யார் வரக்கூடாது என்று முடிவு செய்வது தான் தேர்தல் அப்படிம்பார். அவரை விளையாட்டாக சொன்னாலும் அதான் உண்மை. இந்த கல்வெட்டை நான் நேராக போய் பார்த்து வாச்சேங்க. அது ஒரு பக்கம் கல்வெட்டுக்கள் இருக்குது, வேதாசலம் அவர்கள்ட்ட கேட்டுக்கிட்டேன் நான். இந்த கல்வெட்டு அங்கே பதிவோடு இருக்குது. இதை இன்னைக்கு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறாங்க. கோயில் வைகுந்த பெருமாள்ங்கிற பேரில் இருக்குது. ஒற்றை விமானம் உடையதாக இருக்குது. முன்னாடி பெரிய திருவடியாகிய கருடாழ்வாரும், இன்னொரு பகுதியில் சிறிய திருவடியாகிய ஆஞ்சநேயருடைய திருவுருவம் இருக்குது. இது இன்னைக்கு இருக்கிற நிலையில் ஊருக்கு கீழே இருக்க மாதிரி இருக்குது, படி இறங்கி போக வேண்டியிருக்குது. ஆனாலும் இவையெல்லாம் இந்த நாட்டில் இருந்தன என்று சொல்லுகிற போது நமக்கு ஒரு பெருமை ஏற்படுகிறது. மக்கள் பிரதிநிதிகள் தான் மக்களை ஆள வேண்டும், அவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும்.
அதே நேரத்தில் பிழை செய்தால் தண்டிப்பார்கள் என்கின்ற பயமும் அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த கல்வெட்டுகள் நமக்கு சொல்லுகின்றன. நம்முடைய பாடத்திட்டங்களில் கல்வெட்டுகளும் நமக்கு பாடமாக கட்டாயமாக வைக்கப்படுமானால் எங்கு சென்றாலும் மாணவ மாணவியர் இவற்றை படித்து பார்ப்பார்கள், இந்த செய்திகளை அறிந்து கொள்வார்கள். வாய்ப்பிருந்தால் ஒரு முறை உத்திரமேரூருக்கு சென்று வாருங்கள், இந்த கல்வெட்டு கோவிலை பார்த்து வாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்கார், அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.